ஊதாரியாக சுற்றிட்டு இருந்தவன் இன்னைக்கு விவசாயியாக மாறி இருக்கேன்னா அதுக்கு யார் காரணமோ அவங்க தான் விதை போட்டு என்னோட விவசாயத்தை ஆரம்பித்து வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். கலையரசி, உன் கையால் விதை போடு.
இந்தா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? அம்மா உள்ள கூட்டிட்டு வர சொன்னாங்க, வா.
ம், சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
அதை ஏன் இவ்வளவு அழுத்துட்டு சொல்ற? ஏ ஏய்
ம், என்ன
என்னாச்சு உனக்கு? வயலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து செல்போன் சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி உட்காந்துருக்க. What happen tell me. ஏய் என்ன பிள, என்னத்த யோசிக்கிற?
அந்த அவ இருக்கால,
எவ்வ
அவதாண்டி அந்த சோத்துக்கு செத்த மாதிரி சொட்டெழும்பு தூக்கிட்டு திரிவாளே அவ.
யாரு பிள?
இந்த இந்த கருப்பா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக கண்ட மேனிக்கு பவுடர் அப்பிக்கிட்டு திரிவாளே.
நீ சொல்ற அடையாளத்தெல்லாம் பார்க்கும்போது ஊருக்குள்ள பவுடர் அப்பிக்கிட்டு திரியிற ஒரே ஆளு நான் தான். என்னத்தையா சொல்றியா நீ?
என்னம்மா நீ இப்படி சொல்லிட்டியேம்மா, உன்னை போய் இப்படி சொல்லுவேனா?
அதானே பார்த்தேன். சரி வேற யாரு சொல்ற நீ?
அதாண்டி நெத்தி கூட ஏர் நெத்தியா இருக்குமே, வாய் கூட கொஞ்சம் கோணலா.
ஏய் இவ்வளவு அங்க அடையாளம் சொல்றதுக்கு அந்த பிள்ளை பேரை சொல்லலாம்ல. அந்த பிள்ளை பேர் தெரியுமா இல்லையா உனக்கு?
அதான் அந்த கலையரசி.
தெரியும்டி குந்தாணி, நீ இம்புட்டு டேமேஜ் பண்ணி சொல்றேன்னா அவ்வளோதான் இருக்குன்னு தெரியும்.
என்ன?
அந்த பிள்ளை சோத்துக்கு சத்த மாதிரியா இருக்கு, அந்த பிள்ளையா கருப்பா இருக்குன்ற.
ஆமா, பின்ன என்ன, அவ என்ன எலிசபெத் ராணி கணக்கா வெள்ளையாவா இருக்கா?
நீங்க சொன்னா சரிதான் மீனாட்சி. உங்ககிட்ட மறுத்து பேச முடியுமா? இல்ல பேசினாதான் விட்டுருவீங்களா?
எத?
ஒன்னும் இல்ல, கலையரசி கருப்பு தான் போதுமா?
அது
ஆமா, அந்த பிள்ளைய பத்தி நீ என்ன சொல்ல வந்த?
அது
அதுதான் செப்பு.
வேட்டையனுக்கும் அவளுக்கும் என்ன உறவு?
என்ன உறவு?
இல்ல அவங்க ரெண்டு பேரும் எப்படி பழகுறாங்கன்னு கேட்டேன்.
நல்லாதான் பழகுறாங்க.
இது பாரு, பொத்தம் பொதுவா பதில் சொல்லாத, விலாவரியா சொல்லு.
விலாவரியா சொல்லணும்னா பிளாஷ்பேக்ல தான் சொல்லணும். அங்க
ஆ,
இதுதான் நடந்துச்சு.
இடுப்பியா புடிச்சான்?
பின்ன அடுப்புவா புடிச்சியா? ஏ வேணும்னு பண்ணலப்ல, it's accident.
என்னத்த ஆக்சிடென்ட்? கீழே விழுந்தா விழட்டுமேன்னு விட்டுருக்கணும், ஏன் பிடிக்கணும்?
ஏ கையில சிக்கிறக்க புடிச்சிருக்கான் பயவுல, விட்டு தொலைய.
இது உனக்கு யார் சொன்னது?
ஒன்றரை புருஷன் தான். இங்கேரு, அவ இடுப்பு தோட்ட கைய ரெண்டு நாள் கழுவாம சுத்திருக்கானா பாத்துக்க. ஏன்
ஏ நடி இடுப்பு, பொல்லாத இடுப்பு. அவளுக்கு இருக்கிறதெல்லாம் ஒரு இடுப்பா? என் இடுப்பெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியும்ல? சும்மா பளிங்கு கல் மாதிரி பள பளன்னு இருக்கும். என்ன நக்கலா?
ஏம்ல வேட்டைய விதை நெல்ல அவ கையால விதைக்க சொன்னதுனால காண்டாயிட்டியாக்கும்.
ச்சே, இல்லையே, நான் எதுக்கு டிஸ்டர்ப் ஆகணும்? அவனாலும் அவன் விவசாயம், அவன் யார விதைக்க சொன்னா எனக்கு என்ன?
ஆஹா
உண்மையை சொல்லணும்னா என்கிட்ட கொடுத்து விதைக்க சொல்லியிருந்தா நான் மாட்டேன்னு தான் சொல்லியிருப்பேன்.
ஆ சொன்னாங்க சொன்னாங்க, ஊருக்குள்ள பேசிக்கிட்டாங்க.
என்னடி சொன்னாங்க? ஆ, எவன் சொன்னா?
ம் ஏம்ல வேட்டை மேல உனக்கு ஒரு love இல்லாமையா அந்த கலர்ச்சி மேல உனக்கு கோவம் வருது?
பாரு, வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசாத.
சரிதா, நான் எதையும் பேசல. ஆனா இப்பவும் சொல்றேன், உனக்கு சொந்தமான உளுந்தூர்பேட்டை பிரியாணிய தேவையில்லாம இந்த கலையரசிக்கு கொடுத்துறாத. நல்லா மொச்சுக்கு மொச்சுக்கிட்டு தின்னு ஏப்ப விடுற வழிய பாரு. ம், உனக்குள்ள ஏதோ நடக்குது, அது என்னன்னு பாத்துக்க. எனக்கு பசிக்குது, நான் போய் சாப்பிட்றேன். லுக்க பாரு.
எவன் நிலத்துல யார் விதைச்சா உனக்கு என்ன பிரச்சனை? நீ எதுக்கு கோவப்படுற? லூசாடி நீ. பாரு, இனிமே கோவப்படக்கூடாது. எனக்கு ஏன் சரவணன் தான் முக்கியம். மத்தபடி யார் எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன கவலை? நான் கோவப்பட மாட்டேன், கோவமே பட மாட்டேன்.
சிம்மராசி உள்ளவர்கள் இவ்வாறு
ம் ம்.
ஏமா சிரிச்சிட்டே படிக்கிற அளவுக்கு அப்படி என்னதான் படிக்கிற?
ஜோதிட சிறப்பு மலர் படிக்கிற மீனாட்சி.
ஜோதிட சிறப்பு மலரா?
ஆ, இந்த மாசத்துக்கான ராசி பலன் போட்டிருக்காங்க. அதுல என் ராசிக்கு இந்த மாசம் ஓஹோன்னு இருக்கும்னு போட்டிருக்காங்க.
ஓ, அது சத்தமா படிச்சா நாங்களும் கேட்போம்ல.
சரி, படிக்கிறேன் கேளுங்க.
ஏமா முதல்ல என் ராசிக்கு படிமா.
அம்மா, நீ என்ன ராசி?
ம், சுத்தம் துலா ராசிமா.
சாரிடா, கோச்சுக்காத, அம்மா மறந்துட்டேன். ஆ, படிக்கிறேன்.
ம், படி.
துலாம் ராசி வாசகர்களே, உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் பண வரவு அதிகரிக்கும்.
ம்,
எட்டில் சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் நிற்பதால் சின்ன சின்ன விபத்துகள் நிகழலாம். ஐயோ, டேய் வைத்தி, வண்டியை கொஞ்சம் பத்திரமா பார்த்து ஓட்டிட்டு போடா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா, மேல படி.
ஆ, உங்களது ராசிக்கு ஏழரை சனி நடைபெறுவதால் தந்தையுடனான நல்லுறவில் விரிசல் ஏற்படலாம். எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்பட்டு திருமணம் சற்று தள்ளி போகலாம். ம், சிலருக்கு காதல் தோல்வியும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மன நிம்மதி குறையும், மரியாதை குறைவான சம்பவங்கள் நிகழும். மேலும்
மாமாமா போதும் விடு.
ஏண்டா?
எனக்கு ராசி பலன்லாம் நம்பிக்கை இல்லைம்மா. என்ன உங்க ரெண்டு பேருக்கு சிரிப்பு?
ஒண்ணும் இல்ல சாமி, ஒண்ணும் இல்ல. உலகத்தை நினைச்சோம், அதான் சிரிப்பு வந்துருச்சு.
இந்த காலத்துலயும் ஜாதகம், ராசி, கைரேகை இதெல்லாம் நம்புறது முட்டாள்தனமா.
அப்புறம் என்ன படிக்க சொன்ன?
நீ எனக்கு படிச்சது போதும், மீனாட்சி ராசிக்கு படி.
ஆமாமா, எனக்கு படிய என்ன போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம்.
ம், படிக்கிறேன். ஆனா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீ உங்க அண்ணன் மாதிரி ஜாதகத்துல நம்பிக்கை இல்லைன்னு சொன்ன.
நான் சொல்ல மாட்டேமா, நீ படி.
அன்புள்ள கன்னிராசி வாசகர்களே.
அம்மா
என்னடி?
நான் கடகம்.
ஓ சாரி, லைட்டா கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். இரு.
சரி படி.
அன்புள்ள கடகராசி வாசகர்களே, உங்கள் ராசியில் யோகாதிபதியான செவ்வாய் அமர்ந்திருப்பதால் திட்டமிட்ட காரியங்கள் நல்ல விதத்தில் முடிவடையும்.
ம்
ஏய் அவசரப்படாத, ஆரம்பம்லாம் நல்லா தான் இருக்கும், மேலே போக போக பாரு.
அம்மா பாருமா.
டேய், நீதான் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டல, வாயை மூடிட்டு சும்மா உட்காரு.
ம் நீ படிமா.
ஆ, இந்த மாதம் உங்கள் ராசிக்குள் சுக்கிரன் நுழைவதால் ஜென்ம குருவின் தாக்கம் சற்று குறையும். இனி உங்களின் கனவுகள் ஒவ்வொன்றாக நனவாகும். நீண்ட நாட்களாக சந்திக்க நினைப்பவர்களை திடீரென சந்திப்பீர்கள். பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரும் உங்கள் கனவு மெய்ப்பட பாடுபடுவார்கள். ம்.
திருமண பந்தத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் நீங்கும். காதலர்களுக்கு காதல் கைகூடும். சுபகாரியங்களுக்காக வெளியூரோ வெளிநாடோ செல்ல நேரிடலாம். இத்தனை நாட்கள் இருந்த மன இறுக்கம் நீங்கி மன நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் காண்பீர்கள். மொத்தத்தில் தொட்டது துலங்கும் மாதம் இது. வாழ்த்துக்கள்.
நீண்ட நாட்களாக சந்திக்க நினைத்தவர்களை திடீரென சந்திப்பீர்கள்.
என்னடி உனக்கு சூப்பரா போட்டிருக்காங்க.
நான் ஜாதகத்தை நம்புறேம்மா.
ஐயா அவங்க எல்லாம் வந்துட்டாங்க. ஐயா அவங்க எல்லாம் வந்துட்டாங்க ஐயா.
டேய் லோகு, ஏன்டா இப்படி ஓடி வர?
அண்ணா ஐயா இல்லையாண்ணே?
ஐயா வெளில போயிருக்காரு, என்ன விஷயம் சொல்லு.
அண்ணா அவங்க எல்லாம் வந்துட்டாங்க.
யாரா வந்துட்டாங்க?
இத்தனை நாளா ஐயா இந்த ஊருக்குள்ள யார் வரக்கூடாதுன்னு நினைச்சாரோ அவங்க எல்லாம் வந்துட்டாங்கம்மா.
டேய் முதல்ல யாருன்னு சொல்றா?
கனடாவில இருந்து உங்க தாத்தா பாட்டி மறுபடியும் வந்துட்டாங்கண்ணே.
டேய் நிஜமாவாடா சொல்ற?
ஆமாண்ணே, இப்பதான் நான் பாத்துட்டு வரேன். நம்ம மோசம் போயிட்டோண்ணே, நம்ம மோசம் போயிட்டோம்.
ஏய், எங்க அப்பா அம்மா வந்தத மோசம் போயிட்டோம் நான் சொல்றேன். என்ன திமிரு உனக்கு ராஸ்கல், போடா.
டேய்
வைத்தி, நான் வீட்டை சாத்துறேன், நீ போய் ஆட்டோ புடிச்சிட்டு வா. தாத்தா பாட்டியை பாத்துட்டு வந்துடலாம்.
கனடால இருந்து எல்லாரும் வந்துட்டாங்களா? அப்ப ஏன் சரவண?
என்னண்ணே ஆள் ஆர்டிஸ்ட் வந்தாச்சுன்னு மெயின் ஆர்டிஸ்ட்டை காணோம்.
அதானே
ஒரு சவுண்டை கொடுண்ணே.
ஏப்பா உள்ள யாருப்பா இருக்கீங்க?
வெளியில யாருடா இருக்கிறீங்க?
இது தாத்தா குரலே தான். அப்படின்னா சரவணன் கண்டிப்பா வந்திருப்பான்.
ஐயா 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 ஐயா.
டேய் பரமசிவம், எதுக்குடா இப்படி ஓடி வர்ற?
ஐயா அவங்க எல்லாம் வந்துட்டாங்க ஐயா.
யாரு வந்திருக்கா?
உங்க பரம எதிரிங்க மறுபடியும் நம்ம ஊருக்குள்ள வந்துட்டாங்க ஐயா.
யாரடா சொல்ற?
கனடால இருந்து உங்க மாமனாரு மாமியாரு எல்லாரும் வந்துட்டாங்க ஐயா.
அவங்க காலடி மறுபடியும் நம்ம ஊர் மண்ணில் பட்டுச்சுங்கய்யா. இந்த முறை என்ன திட்டத்தோட வந்திருக்காங்கன்னு தெரியலங்கய்யா. நாம மோசம் போயிட்டேய்யா.
டேய் தாசு, வண்டி ஏடுறா. அண்ணே வாங்கண்ணே, ஏடுறா வண்டியை.
ஏய் ஏய் வேட்டையா, டேய் வேட்டையா, டேய் ஏய்யா,
என்ன என்ன என்னண்ணே ஆச்சு? ஏன் இப்படி ஓடி வர?
அவங்க எல்லாம் வந்துட்டாங்க வேட்டையா.
என்னண்ணே ஏதோ இங்கிலீஷ் பட டப்பிங்ல சொல்ற மாதிரி அதுக்கெல்லாம் நம்மளை துரத்திட்டு வருது, சீக்கிரம் ஓடுங்கன்ற மாதிரியா சொல்ற?
ஐயோ
யார் வந்திருக்காங்க, எங்க வந்திருக்காங்க?
ஏய், கனடால இருந்து சரவணன் தாத்தா பாட்டி எல்லாரும் வந்துட்டாங்க வேட்டையா.
அண்ணே நிஜமாவனே சொல்ற?
கொப்புற சத்தியமா சொல்றேன்யா. அதான் உன்கிட்ட சொல்றதுக்கு ஓடி வந்தேன்.
வண்டியில என்ன முதல்ல?
வா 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 வா, வண்டி எடு வண்டி எடு வண்டி எடு, போ போ.
அண்ணா நிறுத்துங்கண்ணே, இந்த வீடு தான். இந்தாங்க.
எங்க காணோம்?
ஐயோ அம்மா அப்பா.
ஐயோ, இவர் எதுக்குடி இங்க வந்தாரு?
இங்க எதுக்கு வந்தீங்க?
இல்லைப்பா, கனடாலேருந்து தாத்தா பாட்டி எல்லாரும் வந்திருக்கதா சொன்னாங்க, அதான்.
அவங்கள வரவேற்கிறதுக்கு முந்தி அடிச்சுக்கிட்டு வந்தீங்களாக்கும்.
என்னண்ணே ஆள் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனா?
ஆமையா.
என்னண்ணே ஆள் ஆர்டிஸ்ட் வந்தாச்சுன்னு மெயின் ஆர்டிஸ்ட்டை காணோம்.
அதானே,
ஒரு சவுண்டை கொடுண்ணே.
ஏப்பா உள்ள யாருப்பா இருக்கீங்க?
வெளியில யாருடா இருக்கிறீங்க?
இது தாத்தா குரலே தான். அப்படின்னா சரவணன் கண்டிப்பா வந்திருப்பான்.
வெளியே எல்லாரும் நிக்கிறோம்பா, சீக்கிரம் வாங்க. எம்பிட்டு நேரம் நிக்கிறது?
யோ வேட்டையா, என்னையா கனடாக்காரங்க கண்டாங்கி காஸ்டியூம்ல வந்திருக்காங்க? இவங்க நெசமாவே அவங்க தானா?
அவங்களே தானே கெட்டப்பை மாற்றி வந்திருக்காங்க.
Sharadha,
என்னங்க
இவங்கெல்லாம் யாருன்னு தெரியுமாமா?
நல்லா தெரியுதுங்க.
யாருமா?
இவங்கெல்லாம் நம்ம பரம எதிரிங்க.
எக்ஸாக்ட்லி. டேய், எவன்டா அது எங்களை வெளியில வான்னு கூப்பிட்டது? ஆமா, காலையிலேயே உண்டை கட்டிக்கு நிக்கிற மாதிரி வரிசை கட்டி நிக்கிறீங்க. என்ன வேணும் உங்களுக்கு?
எதுக்காக இந்த ஊருக்கு வந்திருக்கீங்க?
அத கேட்கறதுக்கு நீ யார்?
அதானே, நீ என்ன இந்த ஊரு நாட்டாமையா இல்ல எஜமானா? டவுசர் போட்ட எட்டுப்பட்டி ராசாவா? Who are you? நாங்க எங்க கடைசி காலத்துல நாங்க எங்க பிறந்த நாட்டுல இருக்கணும்னு, பிடிச்ச ஊர்ல இருக்கணும்னு இங்க செட்டில் ஆகலான்னு வந்திருக்கோம். இனிமே இங்கதான் இருப்போம்.
இதை நான் அனுமதிக்க மாட்டேன்.
உன் அனுமதியை யாரு கேட்டது?
I am senior citizen of this country. முறைப்படி அனுமதி வாங்கிட்டு வந்திருக்கிறோம். மகனை நீ எங்களை நிம்மதியா இருக்க விட மாட்டேன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு வச்சுக்கோ, உன்னை தூக்கிட்டு போய் அப்படியே அபிஷேகம் அபிஷேகம் பண்ணிடுவாங்க. ஆமா, மருமகனே மருமகனேன்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுன உன் மருமகனே துரத்தி விட்டுட்டியாம. நீ எல்லாம் கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டியா?
ஐயோ, வந்ததும் வராதமா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காரே.
இன்னும் எத்தனை பேருடைய வாழ்க்கடா உன்னால சீரழியணும்?
தேவையில்லாம ஓவரா பேசுறீங்க.
ஆ ஆமா, உண்மைய பேசுறோம்.
என் மகனையும் உன் தங்கச்சியும் ஒன்னா வாழ விடாம இந்த நாட்டை விட்டே துரத்துன. இருபத்தஞ்சி வருஷமா எங்க மகளை எங்க கூட பேசக்கூட அனுமதிக்காம துன்புறுத்துன. இங்க நிக்கிறான் உன் மகன் வைத்தி, அவன் காதலையும் போட்டு தள்ளிட்டு வாழ வேண்டிய அந்த பொண்ணையும் சாகடிச்சிட்ட. இதோ நிக்கிறாள் உன் மகன் மீனாட்சி, தாட்டு பூட்டுன்னு உன் இஷ்டத்துக்கு ஆடம்பரமா செலவு பண்ணி அவளுக்கு கல்யாணம் பண்ணிய, இப்ப என்ன ஆச்சு? ரெண்டே மாசத்துல வாழா வெட்டியா உன் வீட்டுல இருக்கிறா. இதுக்கெல்லாம் யார் யா காரணம்? நீ ஒருத்தந்தான் காரணம்.
ஒட்டு மொத்தமா எல்லாருடைய வாழ்க்கையை சீரழிச்சு கெடுத்ததுக்கு நீ ஒருத்தன் தான்டா காரணம்.
அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
ஆ
என் பொண்டாட்டி, என் மகன், என் மக எல்லாருடைய வாழ்க்கையும் என் விருப்பப்படி தான் நடக்கும். அதை கேட்க நீங்க யாரு?
ஆ
உன் மாமனாரியா தமிழே ராஜசேகர இது வரைக்கும் காமெடி குணச்சித்திர வேடத்துல தானே பார்த்துருக்கிற, வில்லனா பார்த்தது இல்லையே. இனிமே பாப்ப.
Sharadha, இது நமக்கு டீ டைம் இல்ல?
என்னங்க? ஆமாங்க,
சரவணனுக்கு டீ கொடுத்துட்டியாமா?
கொடுத்தங்க.
சரவண அப்போ அவனும் வந்திருக்கானா?
யோ, சரவணனும் வந்திருக்கானா ஐயா?
ஆமாண்ணே.